Ayyanar Thunai சீரியல்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? சந்தாவை கூட்டிக்கிட்டு நம்ம Cheran இப்ப பீச்சுக்கு வந்திருக்கிறார் இல்லையா? அங்க ரெண்டு பேரும் பயங்கரமா ரொமான்ஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்தா சேரனை வாங்க கடல் அலையில காலை நனைப்போம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா Cheran இருந்துகிட்டு பயந்துகிட்டு இல்ல இல்ல எனக்கு நீச்சல் தெரியாது, அதனால நீ மட்டும் போய் கடல்ல விளையாடு அப்படின்னு சொல்றாப்ல. ஆரம்பத்துல சந்தா மட்டும் போய் தனியா குதிச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் சேரனை கூப்பிடுறாங்க, வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாக்குறாப்புல. எனக்கு நீச்சல் தெரியும், நான் பாத்துக்கிறேன் வாங்க அப்படின்னு அழைச்சிக்கிட்டு போயிட்டு ரெண்டு பேரும் பீச்சில் தண்ணியில காலை நனைச்சிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் தண்ணியில விளையாண்டதுக்கு அப்புறம் உட்காந்து ரெண்டு பேரும் எடுத்துட்டு வந்த டிஃபன் கேரியர்ல இருக்கிற ஸ்வீட்டை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப சந்தா நம்ம சேரனோட தோல்ல அப்படியே தலையை வச்சு அப்படியே சாஞ்சி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க சில ஒரு 3 ரவுடிங்க அப்படியே கலாட்டா பண்ணிக்கிட்டே வராங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பயங்கரமா கிண்டல் பண்ணி கலாட்டா பண்ணி, இந்த ஃபிகரை நீ தள்ளிக்கிட்டு வந்தல விட்டுடு, இதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சந்தா கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, Cheran ஃபைட் பண்ணுவாரு அப்படின்னு தாங்க நினைச்சிங்க, அதுதான் நடக்கவே இல்லை. அவங்கள தள்ளி விட்டுட்டு நம்ம சந்தாவை கூட்டிக்கிட்டு ஒடியாராப்புல. ஒடியாந்து பைக் எடுத்துக்கிட்டு எப்படியோ அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்து ஒரு இடத்துல கடைக்கு ஓரத்தமாக நிப்பாட்டி டீயெல்லாம் வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் வீட்டில் கொண்டு வந்து விட்டுறாப்புல. இவ்வளோதாங்க இங்கே நடந்துச்சு. இப்போ இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Cheran தானே எப்பயுமே சமைப்பாப்புல. இப்போ சமைக்காம சந்தாவை கூட்டிகிட்டு வெளியில் போனதுனால சோழனுக்கெல்லாம் பசி எடுத்துக்கிச்சு. அச்சச்சோ பசிக்குதே, சாப்பாடுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்கும் பொழுது நீ தான் சமைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சோழனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அதுக்கப்புறம் நம்ம Nila இருந்துக்கிட்டு வாங்க நம்ம எல்லாருமே சமைப்போம் அப்படின்னு சேர்ந்து சமைக்க போகிறாங்க. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.